நள்ளிரவு கடிதம். சென்னையில் தனியாக வாழ்ந்த அருண் என்ற இளைஞன் ஒரு இரவு வீட்டிற்கு வந்தபோது கதவின் கீழ் ஒரு பழைய கடிதம் கிடந்தது. அது பழுப்பு நிறத்தில் மேல் எழுதியிருந்தது: அருணுக்கு உன் தந்தை எழுதும் கடிதம். அருண் அதிர்ச்சியடைந்தான். அவரது தந்தை பத்து ஆண்டுகளுக்கு முன் மரணமடைந்தவர். இது யார் விளையாட்டு என்று நினைத்து திறந்தான். அதில் எழுதப்பட்டிருந்தது: மகனே, இந்த வீட்டிலிருக்கும் பழைய கடிகாரத்தை நாளை காலை ஆறு மணிக்கு திறந்தால் உன் வாழ்க்கை மாறும். அருண் நெஞ்சம் துடித்தது. அவர் அந்த பழைய அலமாரியில் இருந்த பெரிய மணிக்கட்டின் முன் நின்று நேரம் ஆறாகும் வரை காத்திருந்தார். காலம் ஆறு மணியானது. அவர் மெதுவாக மணிக்கட்டின் பின்னால் உள்ள மரக்கதவை திறந்தார். அதற்குள் ஒரு சிறிய பெட்டி இருந்தது. அந்த பெட்டியில் இருந்தது ஒரு பழைய புகைப்படம். அதில் அவரது தந்தை, தாய் மற்றும் சிறு வயதிலிருந்த அருண் சிரித்தபடி இருந்தார்கள். அதன் கீழே ஒரு குறிப்பு: மகனே, எப்போதும் உன் குடும்பத்தை நினைவில் வை. பணமும் புகழும் உன்னை மாற்றக்கூடும். ஆனால் நினைவுகள்தான் நிஜ செல்வம். அந்த கடிதத்தை யார் வைத்தார்கள் என்று யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் அதன் பிறகு அருண் தன் வாழ்க்கையை மாறி பெற்றோரின் கனவை நிறைவேற்றும் வழியில் சென்றான்.